எங்களுக்கும் மத்திய சர்க்காருக்கும் என்ன மாமா மச்சான் சண்டையா? எங்க தளபதி வீட்டுல இருந்து என்ன மோடிக்கு சொந்தக்காரனுக்கு பொண்ணா கொடுத்துருக்குறோம்? ஒன்றும் இல்லை. எங்கள் உரிமையை பறித்தால் தமிழ்நாடு முழுக்க அல்ல, இந்தியா முழுக்க ஆளுநரை வைத்துக் கொண்டு ஆட்சியாளர்களை எவ்வளவு கேவலப்படுத்தினான் மோடி சர்க்கார். 10 ஆண்டு காலம் அவனை கேட்கின்ற துணிவு எவனுக்காவது இருந்ததா? அவன் தாடியை பிடித்து ஆட்டுகின்ற தைரியம் எவனுக்காவது இருந்ததா? தைரியம் வேண்டுமென்றால் உடம்பில் சூடான ரத்தம் ஓட வேண்டும். எங்கள் அண்ணன் தளபதியின் உடம்பில் சூடான ரத்தம், எங்கள் ஐயா கலைஞரின் ரத்தம் ஓடுவதால் சென்றார் உச்ச நீதிமன்றம், வழக்கு போட்டார். ஜனாதிபதியின் கையெழுத்தும் கவர்னரின் கையெழுத்தும் இல்லாமல் 12 மசோதாக்களை நிறைவேற்றி இன்று காட்டி இருக்கிறோமா இல்லையா? நாங்கள் காட்டியதற்கு பின்னால் தானே இந்தியாவில் இருக்கின்ற எல்லா மாநிலங்களும் ஒப்புக்கொண்டு எங்கள் வழியை இன்று பின்பற்றுகிறார்கள். அப்படி ஏதாவது ஒரு கட்சி, ஏதாவது ஒரு தலைவன் காட்டினான் என்று சொல்லுங்கள், அவன் பின்னால் நான் போகிறேன். அப்படி யாராவது உண்டா? அதிமுக கட்சி அது ஒரு இலையை ஓபிஎஸ் எடுத்துட்டு போனா, ஒரு இலையை சசிகலா எடுத்துட்டு போச்சு. வெறும் காம்பை தான் கையில வச்சுட்டு இருந்தான் எடப்பாடி பழனிசாமி. செங்கோட்டையன் வந்தான், அந்த காம்புலையும் கொஞ்சம் கிள்ளிட்டானா இல்லையா? இப்ப நடு ரோட்ல அனாதையாதான இலையே இல்லை. அப்புறம் 2026 நீங்க காத்துல தோசை சொல்ற ஒரு தலைவரை பாத்துக்கிறீங்களா? எடப்பாடி பழனிசாமி பேட்டி கொடுக்கும்போது பாத்துக்கிறியாமா? அனைத்து இந்திய அண்ணா திமுகவில் காத்துல ஒரு தோசை, பிஜேபி கூட்டணியோடு. இதாட ஒரு தலைவனோட வேலை. இதுக்கா நீ தலைவனா இருக்கிற? மானம் இனம் இருந்தால் விஷங்க சேனை வாங்கி சாப்பிட்டு செத்து தொலைஞ்சு போங்க. பாட்டாளி மக்கள் கட்சி, அப்பம்மாவன் சண்டை, ரோடு சிரிச்சி நாறு. அதிமுக 5 இருக்குது. சீமா பொம்பளை மேட்டரில் சிக்கி சின்ன பெண்ண ஆகிறான் சீமா. அவன் சீமான்ற பேர் போய் இப்போ எல்லாம் ஊரில் சாமான்னு கூப்பிடுறாங்க அவனை. இவெல்லாம் ஒரு தலைவன், இவனுக்கெல்லாம் நீங்க ஓட்டு போடணும். அதை கேட்கறதுக்கு 10 பேர் ரோட்ல சுத்துறான, வெக்கமா இல்லை? என்னடா பண்ணீங்க? அவனுக்கு என்ன வேலை? அவன் பாட்டுக்கு வர இம்போர்ட்டட் காரெல்லாம் ஏறி உட்காந்து சுத்தணும். உலகம் பூரா இருக்கிற விடுதலை புலி ஆதரவு வர பணம் கொடுக்குறான், அதை அவன் சேமிச்சு வச்சுக்கிறான். இவன் ஒரே நாள் இப்போ 26 தேர்தல் வரும் இல்ல, 234 எரும மாட்டுல 117 பொம்பளை, 117 ஆம்பளை ஒரே ஸ்டேஜில் நிற்க வச்சு கையை காட்டி அவன் பாட்டு மயராச்சான்னு வீட்டுக்கு போயிடுவான். இவன் பூரா சேர்த்து வச்சுக்கிற சொத்து, தாத்தா சேர்த்தது, அப்பன் சேர்த்தது எல்லாத்தையும் விற்று நாசமா போயிடுவான். அதுக்கப்புறம் இவன் மறுபடியும் அதே காரில் தான் போவான். இல்லைன்னா எங்க பிறந்தவங்க இங்க திருவத்தூர்ல அவன் தலையெழுத்து எப்படி இருந்துக்குது பாரு. அவன் வேற எங்கன்னா இருந்தா தப்பிச்சிருப்பானா? இங்கே திருவத்தூர்ல வந்து யாருக்கிட்ட? பரசுராமன் புள்ள கேபிபி சாமியோட தம்பி ஏபி சங்கர் கிட்ட நின்று அட மானங்கட்டங்க அக்காலா ஓழி. அதுல வேற பத்திரிக்கைலாம் Seeman ஜெயித்து விடுவார், Seeman ஜெயித்து விடுவார். மயிரை பிடுங்கி நட்டு நிற்க வச்சு அவனை விரட்டி விட்டவர் இந்த உங்க முன்னாடி உட்காந்துருக்கார். 75 வருஷம் இந்த கட்சிக்கு தாத்தால ஆரம்பிச்சு இன்னைக்கு பேரல்ல வந்து நிற்கிறோம். தாத்தா எவ்வளோ செஞ்சார், தளபதி எவ்வளோ செஞ்சார். நாம் இப்போ சொல்கிறோம் இல்லைம்மா, மாற்றுத்திறனாளின்னு பேர் வச்சது யாருமா? நம்மளாம் என்ன சொல்லியிருந்தோம்? நொண்டி, ஒன்றரை கண்ணை, டப்ஸா, தப்புக்கு இப்படி தானே சொல்லிட்டு இருந்தோம். அவன் எவ்வளோ மனசு வந்துருக்கோம். ஆனால் அதுக்கும் அழகா ஒரு திறமை போனால் உன்னிடம் இன்னொரு திறமை இருக்கிறது, ஆகவே இன்று முதல் நீ மாற்றுத்திறனாளி என்று பெயர் வைத்தவர் தாத்தா கலைஞர் தானே. அதோ போறான் பொட்ட, அதோ போறான் 9 சொல்லி சிரிச்சேன்ல. அவனை பெற்றவனும் மற்றவனும் ரோட்டில் விட்டால் கூட எங்கள் தாத்தா கலைஞர் ரோட்டில் விடாமல் அவனையும் அழைத்து சொன்னார், உனக்கும் அழகான பெயர் வைக்கிறேன், இன்று முதல் நீ திருநங்கைகள் என்று சொன்னாரா இல்லையா?
மாற்றுத்திறனாளி என்று பெயர் வைத்தார் தாத்தா கலைஞர். அந்த மாற்றுத்திறனாளிக்கு அரசு வேலையும் உதவித்தொகையும் அண்ணன் தளபதி தருகிறார். இவர் உதவித்தொகை தந்தால், அரசு வேலை தந்தால், அவர் பெயர் தந்தால், அவர் பெற்ற பேரன் எங்கள் அண்ணன் உதயநிதி அவன் சென்னை மெரினா கடற்கரையில் அவனும் அலையில் காலை நனைக்க மரப்பாலம் கட்டி தந்தான் பேரன். இதுதான்டா அரசியல். தாத்தா அதை செஞ்சா, அப்பன் இதை செஞ்சா, பேரன் இதை செய்யறான். பெண்களுக்கு சொத்தில் சம பங்கு தாத்தா கலைஞர் சொன்னார். அந்த பெண்கள் வேலைக்கு போவதற்கு பஸ்ஸில் பயணம், உரிமை தொகை என்று இவர் தருகிறார். அவர்களுக்கு மாதம் 1000 உரிமை தொகை இன்னும் சில பேருக்கு கிடைக்கவில்லை, நான் ஒப்புக்கொள்கிறேன். அதையும் பெற்றுத் தருவதற்கு அவர் பேரன் அண்ணன் உதயநிதி போராடி கொண்டிருக்கிறார். தாத்தா கலைஞர் சென்னையில் டைட்டல் பார்க் கட்டினால், மகன் தளபதி ஸ்டாலின் மதுரையிலும் கோவையிலும் டைட்டல் பார்க் கட்டுகிறார். தாத்தா கலைஞர் மெரினா கன்னியாகுமரியில் திருவள்ளுவருக்கு சிலை வைத்தால், அவர் மகன் திருவள்ளுவருக்கும் அந்த விவேகானந்தர் பாறைக்கும் கண்ணாடி பாலம் போடுகிறார். போடுறாரா இல்லையா? அவர் டைட்டல் பார்க் சென்னையில் கட்டினால் இவர் மற்ற மாவட்டங்களில் கட்டுகிறார். அவர் மெட்ரோ ரயில் ஒன்று வருவதற்கு காரணமாக இருந்தால் இவர் பல மெட்ரோ ரயில் வருவதற்கு காரணமாக இருக்கிறார். எங்களுக்கும் மத்திய சர்க்காருக்கும் என்ன மாமா மச்சான் சண்டையா? எங்கள் தளபதி வீட்டிலேருந்து என்ன மோடிக்கு சொந்தக்காரனுக்கு பொண்ணாக கொடுத்துருக்குறோம்? ஒன்றும் இல்லை. எங்கள் உரிமையை பறித்தால் கேட்கிறோம். தமிழ்நாடு முழுக்க அல்ல, இந்தியா முழுக்க ஆளுநரை வைத்துக்கொண்டு ஆட்சியாளர்களை எவ்வளவு கேவலப்படுத்தினான் மோடி சர்க்கார். 10 ஆண்டு காலம் அவனை கேட்கின்ற துணிவு எவனுக்காவது இருந்ததா? அவன் தாடியை பிடித்து ஆட்டுகின்ற தைரியம் எவனுக்காவது இருந்ததா? தைரியம் வேண்டுமென்றால் உடம்பில் சூடான ரத்தம் ஓட வேண்டும். எங்கள் அண்ணன் தளபதியின் உடம்பில் சூடான ரத்தம், எங்கள் ஐயா கலைஞரின் ரத்தம் ஓடுவதால் சென்றார் உச்ச நீதிமன்றம், வழக்கு போட்டார். ஜனாதிபதியின் கையெழுத்தும் கவர்னரின் கையெழுத்தும் இல்லாமல் 12 மசோதாக்களை நிறைவேற்றி இன்று காட்டியிருக்கிறோமா இல்லையா? நாங்கள் காட்டியதற்கு பின்னால் தானே இந்தியாவில் இருக்கின்ற எல்லா மாநிலங்களும் ஒப்புக்கொண்டு எங்கள் வழியை இன்று பின்பற்றுகிறார்கள். அப்படி ஏதாவது ஒரு கட்சி, ஏதாவது ஒரு தலைவன் காட்டினான் என்று சொல்லுங்கள், அவன் பின்னால் நான் போகிறேன். அப்படி யாராவது உண்டா? அதிமுக கட்சி அது ஒரு இலையை ஓபிஎஸ் எடுத்துட்டு போனான், ஒரு இலையை சசிகலா எடுத்துட்டு போச்சு, வெறும் காம்பை தான் கையில் வச்சுட்டு இருந்தான் எடப்பாடி பழனிசாமி. செங்கோட்டையன் வந்தான், அந்த காம்புலையும் கொஞ்சம் கிள்ளிட்டானா இல்லையா? இப்போ நடு ரோட்டில் அனாதையாதான இலையே இல்லை. அப்புறம் 2026 நீங்கள் காற்றுல தோசை சுடுற ஒரு தலைவரை பார்த்துக்கிறீங்களா? எடப்பாடி பழனிசாமி பேட்டி கொடுக்கும்போது பார்த்துக்கிறியாம்மா? அனைத்து இந்திய அண்ணா திமுகவில் காற்றுல ஒரு தோசை, BJP கூட்டணியோடு இதாட ஒரு தலைவனோட வேலை. இதுக்கா நீ தலைவனாக இருக்கிற? மானம் இனம் இருந்தால் விஷங்க சேனை வாங்கி சாப்பிட்டு செத்து தொலைஞ்சு போங்க. அதனால் எந்த கட்சியும் உங்களை காப்பாற்றுவதற்கில்லை. அதிலும் எங்கள் அண்ணன் தளபதியை எதிர்க்க வேண்டும் என்று எந்த கட்சி நினைக்கிறானோ அந்த கட்சி சுக்குநூறாக உடைந்து போனதா இல்லையா? பாட்டாளி மக்கள் கட்சி அப்பம்மாவன் சண்டை, ரோடு சிரிச்சி நாறு. அதிமுக 5 இருக்குது. சீமா பொம்பளை மேட்டரில் சிக்கி சின்ன பெண்ண ஆகிறான் சீமா. அவன் சீமான்ற பேர் போய் இப்போ எல்லாம் ஊரில் சாமான்னு கூப்பிட்றாங்க அவனை. இவெல்லாம் ஒரு தலைவன், இவனுக்கெல்லாம் நீங்கள் ஓட்டு போடணும். அதை கேட்கறதுக்கு 10 பேர் ரோட்டில் சுற்றுறான, வெக்கமா இல்லை? என்னடா பண்ணீங்க? அவனுக்கு என்ன வேலை? அவன் பாட்டுக்கு வர இம்போர்ட்டட் காரெல்லாம் ஏறி உட்காந்து சுற்றணும். உலகம் பூரா இருக்கிற விடுதலை புலி ஆதரவு வர பணம் கொடுக்குறான், அதை அவன் சேமித்து வச்சுக்கிறான். இவன் ஒரே நாள் இப்போ 26 தேர்தல் வரும் இல்லை, 234 எரும மாட்டில் 117 பொம்பளை 117 ஆம்பளை ஒரே ஸ்டேஜில் நிற்க வச்சு கையை காட்டி அவன் பாட்டு மயராச்சான்னு வீட்டுக்கு போயிடுவான். இவன் பூரா சேர்த்து வச்சுக்கிற சொத்து, தாத்தா சேர்த்தது, அப்பன் சேர்த்தது எல்லாத்தையும் விற்று நாசமாக போயிடுவான். அதுக்கப்புறம் இவன் மறுபடியும் அதே காரில் தான் போவான். இல்லைன்னா எங்கே பிறந்தவன் இங்கே திருவத்தூரில் அவன் தலையெழுத்து எப்படி இருந்துக்குது பார். அவன் வேற எங்கன்னா இருந்தால் தப்பிச்சிருப்பானா? இங்கே திருவத்தூரில் வந்து யார்கிட்ட? பரசுராமன் புள்ள கேபிபி சாமியோட தம்பி ஏபி சங்கர்கிட்ட நின்று அட மானங்கட்டங்க அக்காலா ஓழி. அதில் வேற பத்திரிக்கைலாம் Seeman ஜெயித்து விடுவார், Seeman ஜெயித்து விடுவார். மயிரை பிடுங்கி நட்டு நிற்க வச்சு அவனை விரட்டி விட்டவர் இது உங்கள் முன்னாடி உட்காந்துருக்கார். உங்களோட ஓட்டு வாங்கின யாராவது இங்கே இல்லாமல் இருக்குமா? உங்களிடம் ஓட்டு கேட்டவன் யாருன்னா இங்கே இல்லாமல் இருக்குமா? எல்லாரும் உங்களிடம் இருக்கும். நான் சொல்றேனே, கொரோனா காலத்தில் இவர்கள் அனைவரும் இல்லை என்றால் நீங்கள் உயிர் வாழ்ந்திருக்க முடியுமா? உப்பிட்டவரை உள்ளளவும் நினை, உதவி செய்தவனை நன்றியோடு நினைத்துப்பார். இதுதான் நான் சொல்லுவேன். 26ல் நீ திமுக ஓட்டு போடு, விட்டுறாத. ஆரம்பாக்க ஆறுமுகம் சொன்னார்ல, 26ல் விட்டுறாதீங்க, உதயசூரியனை விட்டுறாதீங்க. நான் எந்த கூட்டத்துக்கு போனாலும் அப்படி பிச்சை எடுக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. ஏங்க மிஷின் வைக்கிறான், முன்னாடியாவது ஓட்டு சீட்டு, அந்த சீட்டை வாங்கணும், பிரிக்கணும், ஒரு கட்டை ஒன்று இருக்கும், அங்கே மை இருக்கும், அதை எடுத்து அதில் குத்தி இந்த சீட்டில் குத்தி மடித்து போடணும் பொட்டியில். முன்னாடி இப்போ அப்படி இல்லை, 2 மிஷினும் 3 மிஷினும் இருக்கும். உதயசூரியன் நேராக ஒரு ரெட் பட்டன் இருக்கும், அதை அமுக்குனீங்கன்னா லைட் எரியும், கீன்னு ஒரு சத்தம் வரும். ஒரே ஒரு கீனி அமுக்குனா 5 வருஷம் உனக்கு நாயாக உழைச்ச மாதிரி. ஒரு பட்டனை நீ அமைக்கிற ஒரு செகண்டு, 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ இல்லை அரை மணி நேரம் கூட வச்சுக்க, ஒரு அரை மணி நேரம் செய்த நீ உதவியை நெஞ்சில் நன்றியோடு வைத்து 5 ஆண்டுகள் உங்களுக்காக உயிரே போனாலும் உழைக்கின்ற கூட்டம் எங்கே? வாக்கு வாங்கிவிட்டு ஓடுகின்ற கூட்டம் எங்கே?
அந்த நிலை மாற வேண்டும். எவன் உழைக்கிறானோ அவன் உயரத்துக்கு வர வேண்டும். அவன் உயர்த்தினால் உங்களை உயர்த்துவான், அவன் உயர்ந்தால் நீங்களும் உயருவீர்கள் என்ற நிலை வர வேண்டும். ஆண்கள் அதிகமாக இருந்தால் உங்களிடம் இவ்வளவு நேரம் பேசி இருக்க மாட்டேன். ஏனென்று சொன்னால் ஆம்பளையோட வேலை என்ன? இப்போ கூட்டம் 10 மணிக்குள்ளே முடியணும் இல்லையா? முடிஞ்சால் எங்கே போவாங்க அம்மா? ஆ, கூட்டம் முடிஞ்சால் குவாட்ரு, வீட்டுக்கு வந்தால் மேட்ரு, மறுநாள் எழுந்தால் வேலை போயிடுவான். அவன் வேலை முடிஞ்சுது. நான் ஏன் உங்கள்கிட்ட இவ்வளோ நேரம் உயிரை கொடுத்து கத்துறேன்னா, என் அக்கா தங்கச்சிங்க எங்கள் அண்ணிமாருக்கெல்லாம் என்ன பழக்கம்னா, ஒரு செய்தி அவங்க காதுக்கு வந்துடுச்சுன்னா அதை 10 பேர்கிட்ட சொல்லாத தூங்கவே மாட்டீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நீங்கள் நினைத்தால் எதையும் மாற்ற முடியும். இந்த ஆட்சி பெண்களுக்கான ஆட்சி. அதற்கு அண்ணன் தளபதி அவர்களே சாட்சி. உங்கள் நெஞ்சில் கை வைத்து நில்லுங்கள். காலமெல்லாம் காலையில் எழுந்து இரவு வரை உழைக்கிறீர்களே, உங்கள் உழைப்பை எவன் அங்கீகரித்தான்? மாமனார் அங்கீகரித்தானா? புருஷன் அங்கீகரித்தானா? சும்மா தானே வீட்டில் இருக்காத செய்யின்னு சொன்னா இல்லை. அதை அங்கீகரித்து 1000 ரூபாய் கொடுத்த கட்சி திமுக. அதன் தலைவர் அண்ணன் தளபதி, அதை வழிநடத்தப் போகிறவர் எங்கள் அண்ணன் உதயநிதி. இந்த கட்சிக்கு 75 ஆண்டு காலம் முடிகிறது. முதல் 25ஆம் ஆண்டு விழாவை கொண்டாடுகின்ற போது எங்கள் ஐயா கலைஞர் முதலமைச்சர், 50வது ஆண்டை கொண்டாடுகின்ற போது எங்கள் ஐயா கலைஞர் முதலமைச்சர், 75வது ஆண்டை கொண்டாடுகின்ற போது எங்கள் அண்ணன் தளபதி முதலமைச்சர். இந்த இயக்கம் என்று 100வது ஆண்டை கொண்டாடுகிறதோ அன்று எங்கள் அண்ணன் உதயநிதி இந்த நாட்டின் முதலமைச்சர் என்பதை உங்களுக்கு நினைவுபடுத்தி கருணையோடு வாழுங்கள். செய்த உதவிக்கு நன்றியோடு இருங்கள். வருகின்ற துக்கடாக்களுக்கும் திருப்பொறிக்குகளுக்கும் வந்தவன் போனவனுக்கெல்லாம் பிறந்தவர்கள் எல்லாம் வாக்கு கேட்க வருவார்கள். அவர்களை உரதி தள்ளி உங்களுக்கானவர்கள் யார், தன்னையே இந்த நாட்டுக்கு அழித்து கொண்டவர்கள் யார், அது ஐயா கலைஞரின் குடும்பத்தை விட்டால் வேறு வழி இல்லை என்பதை மட்டும் சொல்லி இந்த மண்ணுக்காகவும் இந்த மக்களுக்காகவும் வாழ்கின்ற கூட்டத்தை இந்த மேடையில் வைத்திருக்கிறோம். ஆகவே என் தாய்மார்களே, தங்கைமார்களே, உங்கள் நெஞ்சில் ஈரம் இருந்தால், உங்கள் நெஞ்சில் கருணை இருந்தால் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை நீங்களே தீர்மானியுங்கள். Choice is yours. வாய்ப்புக்கு நன்றி. வெல்க தமிழ். வணக்கம்.